அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக பிப்ரவரி 11ஆம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் குருவினுடைய வக்ர நிவர்த்தி அமைய போகிறது. ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதில் குரு வக்ரம் பெற்று சஞ்சரிப்பதை காட்டிலும் அங்கு வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது மிக சிறப்பான நல்ல மாறுதலை உறுதியாக அள்ளி கொடுக்க போகிறது. எனவே உலகின் எந்த மூலையில் கன்னிராசிக்காரர்கள் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக பல்வேறு வகையான சிரமங்களிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் உங்களுடைய மனப்புழக்கம் வேதனைக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் அமைவதற்கான யோகமும் ஒன்பதில் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைவாக கிடைக்க போகிறது. எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கன்னிராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய இடம் ஒன்பதாம் இடமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கன்னிராசிக்காரர்களுக்கு 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. சுகாதிபதியும் சப்தமாதிபதியுமாக திகழக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய தருணம் ஒன்பதாம் இடம் என்பதால் அனைத்து வகையிலும் இருக்கக்கூடிய சிரமம், தடை, தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், வேதனைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முழுமையாக மறைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களின் அரசன், வானியல் தலைவன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் பொதுவாகவே 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதிலும் குரு பகவானுக்கு மிக சிறப்பான இடமாக ஒன்பதாம் இடம் பார்க்கப்படுகிறது. ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். அந்த வகையில் சனியும் யோகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார், சுக்கிரனும் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. இப்படி பல கிரகநிலைகள் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான அமைப்பில் வலம் வருவதால் மே மாதம் வரைக்குமே மிக சிறப்பான அற்புதமான நல்ல மாற்றங்களை ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே கன்னிராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பது நீங்கள் நினைக்கக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் உறுதியாக உங்களுக்கு கைகூடுவதற்கான முதன்மையான யோகத்தை பெற்றுத் தருகிறது. ஏனென்றால் ஒன்பதில் வலுவாக வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய குரு பகவான் தனது சுப பார்வையை ஜென்ம ராசிக்கு அபரிவிதமாக செலுத்துகிறாருங்க. குருவின் பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பது மட்டுமல்லாது 3, 5 ஆகிய இடங்களிலும் கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை இந்த இடங்களை வலுப்படுத்துவதால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாக அபரிவிதமாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவில் தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என நினைத்த அனைத்து காரியங்களிலும் அவற்றிலிருந்து விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்பையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. ஜென்மராசியை பார்ப்பது மட்டுமல்லாது மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை பார்ப்பதால் உறுதியாக எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் வெற்றி உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், தாமதங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்க போகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை தனது 9ஆம் பார்வையால் வலு சேர்க்கிறாருங்க குரு பகவான். எனவே பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறது. தந்தை வழி உறவு முறைகள் மேலும் வலுப்பெறக்கூடிய வகையில் மிக சிறப்பான ஒற்றுமையை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, பாக பிரிவினை, பங்காளி சண்டை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் தவிடுபடியாவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலாக பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல சிரமங்களை சந்தித்து வரக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அவை அனைத்தும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலட்சியம் இல்லாமல் செயல்பட்டால் 9இல் குரு என்ற சூழலை மிக சிறப்பானதாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் அதற்கு பிறகு சனி சப்தமத்தில் நுழைகிறார், கண்டச்சனியாக அமர்கிறார், குரு தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைய போகிறாருங்க. எனவே குருவினுடைய அமைப்பு உறுதியாக சனியை ஒப்பிடுகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்துவதால் இந்த சந்தர்ப்பத்தை அலட்சியம் இல்லாமல் விழிப்புணர்வுடன் பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். மிகப்பெரிய அளவுல சவால் நிறைந்த காரியங்கள் என்று இருந்த விஷயங்கள் கூட விலகி முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக மன அமைதி பிறக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப காரியங்கள் தடையில்லாமல் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. குரு மட்டுமல்லாது பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் போதிய அளவிற்கு வருமானம் அமையுங்க.
வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி களைகட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உறுதி செய்யப்படும். திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட மிக சிறப்பான நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. உடல்நலம் சார்ந்த தொல்லைகள் கட்டுக்குள் வரும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனையின் காரணமாக உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளை சந்தித்து வந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அவை முற்றிலுமாக கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது. இந்த தருணத்தில் எந்த காரியத்தை குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்கள் முயற்சி செய்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக ரீதியாக முதன்மையான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளக்கூடிய முதன்மை ராசியாக கன்னிராசி பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் யோகஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது ஒன்பதில் குரு வக்ர நிவர்த்தி பெறுகிறார். எனவே கன்னிராசிக்காரர்களுக்கு அனுகூலமற்று இருந்த அலுவலக சூழல் அனுகூலமாக மாறும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர வருவாயை உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் கனகச்சிதமாக கைகூடும். மிகப்பெரிய அளவில் உங்களுடைய தனித்திறமையை வளர்த்து கொள்வதோடு மட்டுமல்லாது உத்தியோகத்தில் எதிர்பாராத ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உண்டு. பாராட்டுகளும் அங்கீகாரமும் உறுதியாக உங்களை தேடி வரும். மேலதிகாரிகள், சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் சாதகமாக அமைய போகிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்டவற்றில் மிகப்பெரிய அளவிலான வெற்றியை அள்ளி கொடுக்கும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக நன்கு கணித்து அலட்சியமில்லாமல் விழிப்புணர்வுடன் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உறுதியாக கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தடையில்லாமல் தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சனியும் யோகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது நினைப்பதை காட்டிலும் அனைத்து வகையான பணிகளிலும் யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது. புதிய முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல திட்டங்களை படிப்படியாக நன்கு யூகம் வளர்த்து திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே அறிந்து நன்கு திட்டமிட்டு கணக்கிட்டு சிறப்பாக செயல்படுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த வேளையில் கிடைக்கிறது. புதிய விற்பனை நிலையங்கள் துறைத்தல் சாதகமாக அமையும். நினைப்பதை காட்டிலும் அனுகூலமாக மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் தடை தாமதமின்றி உங்களை வந்து சேர்வதற்கான யோகம் உண்டு. கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கும் போது குரு பகவானும் ஒன்பதில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய தருணம் மிக அனுகூலமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே உலகின் எந்த மூலையில் கலைத்துறையில் சாதிக்க வேண்டும் என சிறு ஆர்வம் இருந்தாலும் கூட உங்களுக்கு அவற்றிற்கான அற்புதமான தருணமாக அமைவதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. மக்களிடையே புகழ் செல்வாக்கு அதிகரிப்பதோடு பெயர் புகழ உருவாக்கக்கூடிய யோகமும் சிறப்பாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மதிப்பும் மரியாதையும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். நினைத்ததை காட்டிலும் பல பணிகளை திறன்பட மேற்கொள்வதற்கான யோகம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் நல்ல வளர்ச்சி உண்டு. ஞாபக சக்தி, கிரகிக்கும் தன்மை போன்றவை இந்த தருணத்தில் நிறைவாக உங்களுக்கு வலுவாக கிடைக்கப் போகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் சாதகமாக இருக்கிறார். எனவே புதிய விளைநிலங்கள் வாங்குதல் உள்ளிட்ட பணிகளும் மிகவும் சாதகமாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கடனை அடைத்து கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காண்பதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் அலட்சியம் இல்லாமல் செயல்படக்கூடிய உங்களை தேடி வரும் கன்னிராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை.